அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது,
அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, அறியாதவள் என்று நினைக்கின்றது.
அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதவன் என்று நினைக்கின்றது. அரண்மனை வாசல் திறக்கின்றது, உங்கள்
அரண்மனை வாசல் திறக்கின்றது.
உங்கள் ஆணவம் உண்மையை அடைகின்றது. சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா.
மகனே வென்று வா.
காதல் வர வர காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா.
பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைப்பேனே. பாட்டும் நானே பாவமும் நானே.
டேலாமோ டேலாமோ டேலா டேலா டேலாமோ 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 டேலாமோ. கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கடிதோ எழுதிய உறவா.
கத கத கததா கத கத கததா.
மறைந்திருந்து பார்க்கும் மரும மருமம் என்ன அழகு, மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன அழகர், மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன.
மறைந்திருந்து பார்க்க மருமகனே.
ஆண்டவன் தரிசனமே, ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
யாருக்கு யாருக்குடா?
ஆண்டவன் ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
ஆ
பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
ஞானத்தை உருவாக்கும் காரணனே, ஞானத்தை உருவாக்கும் காரணனே, உங்கள் ஆட்டிய திருக்கோலம் பூரணனே பரி பூரணனே. ஆடவா என பாடவா என ஓடவா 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 பழனிமலை முருகா வா முருகா, எங்களுக்கு வரங்களை அள்ளி அள்ளி தா முருகா. ஆ பாட முடியானே,
என்ன என்ன பாட வேண்டியது என்ன?
பாட முடியானே, அப்புறம் பாட ஆரம்பிச்சா பாட முடியானே.
இல்ல இப்படி பாடிக்கிட்டே இருந்தா அப்புறம் பாட்டு போட்டியா?
இல்லப்பா, நீங்க பாடுற பாட்டுலாம் இந்த லோகத்து பாட்டு கிடையாது,
ஆ
சரி
வெளி லோகத்து பாட்டு.
இதெல்லாம் முதுகுளத்தூர் அந்த துபாய்.
சரி, அப்ப நீ என்னமோ ஒரு பாட்டு பாட வந்தீல கடைசியா, இப்ப என்னமோ அது என்ன பாட்டு பாடு?
அம்மா ஆ
ஆஹா.
ஆ ஆ
ஏய்,
ஆ
என்னடா அது இப்படி பண்ணிக்கிருக்க?
என்ன சொன்ன?
நானும் நல்லா பாடுவேன்.
கலைமகு கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ, இல்லா மாளிகையில் சனிப்ப மகனிசா நிசகரி கம பதனிசா.
ஆடே, யாரடா
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையே.
அப்பா, இது பாட்டு. அவர் வந்து கர்நாடிக் கிளாஸ்லாம் போயிருக்காரு. இப்போ இந்த கலைமகள் கைப்பொருளை வந்து அதை அப்படியே சுரத்திலேயே பாடுவார் பாருங்க.
சங்கீதம் படிச்சிருக்க.
அங்க இருந்தாலுங்க
பாடுங்க.
கலைமகள் கை பொருளே
பாட்டு கிடையாது, சுரம்.
சொரா சொரா.
சனிப்ப மகனிசா நிசகம பதனிசா சனிகம பதனிசா நிசகம பதனிசா சாசா சீசா சூசா இல்ல ஆப்பிளா.
ஆ, அப்படிதான்.
ஏய், யாரடா சாக சொல்ற? நீ சா லூசான்னு சங்கீதம்.
சங்கீதம் யா சாசா நீசா சாசா நீசா சூசா.
சரி, இப்படி கீழே பேசிட்டா அப்படி மேல சாரி உச்ச சாரி பேசணும்ல.
அதுக்கு நீங்க யாருன்னு கேட்கிறேன். இப்ப
சங்கீத வித்து வானு.
வாங்க, யார் நீங்க?
ஏன் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க?
எது உங்கடா
இந்த இடம்
ஆளை நிக்கிற? ஏயா, என்ன தலையில என்ன பூ சுத்தி இருக்க?
என்ன தலையில பூச்சி வச்சிருக்கீங்கன்னா, எனக்கு தலையில பூச்சி வச்சிருக்குன்னா என்ன அர்த்தம்?
இல்ல, என்ன காரணத்துக்காக தலையில நீங்க பூ சுத்திருக்கீங்க?
ஏங்க காரணம் இல்லாம தலையில பூ சுத்துவாங்க?
அதைத்தான் கேட்கிறேன், என்ன காரணம்னு கேட்கிறேன்.
காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
பூ சுத்தினா பேன் வராதான்.
இது பூ சுத்துனா
பேன் வராந்தா அஞ்சு மக்காடு கேளுங்க.
அப்ப விவரமா பேசலாம்னு நினைக்கிறீங்களோ?
பேசத்தானே வந்திருக்கான்.
ம், என்ன பேச தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
ஏய், உனக்கு என்ன பேச தெரியும்னு நான் கேட்டா, ஏய் ஏய் இங்க பேசு, என்ன பேசு.
சும்மா அந்த மிரட்டலு உருட்டலு.
உனக்கு என்ன பேச தெரியும்னு கேட்டா இத பேச தெரியுமோட நிப்பாட்டு, திருப்பிட்டு உனக்கு என்ன வாயை பிடிச்சி கிழிச்சு புண்ணே கிழிச்சு. நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கு, சரியா? திருப்பி எது
சனியன் சைக்கிள்ல வருது, சனியன் சைக்கிள்ல வருது.
யார சனின்னு சொல்ற?
சரி நம்ம ஏங்க அப்ப நான் ஏங்க ஏன் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க? என்னவோ என்கிட்ட நீங்க விவரமா பேசுறீங்க.
எது எது முதல்ல உங்க இடம்?
இருங்க, இந்த அரட்டலு மிரட்டலு உருட்டலு யாரா கேட போய் அவன்கிட்ட போய் ஓட்டலு.
அப்படித்தான் இருக்குமே. ஏய், உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்னு கேட்டா என்ன தெரியும் சொல்லு.
உங்களுக்கு என்ன தெரியும்? எல்லாம் தெரியும். தெரிய கண்டுதான் நான் வந்திருக்கேன்.
எல்லாம் பேச தெரியுமா?
பேசுவோம், பேசத்தான் வந்திருக்கான்.
பேசி பாப்போமா? பாட்டு பாப்போமா?
பாரி பாப்பா என்ன வேணாலும் செய்வோம், பேசுவோம்.
பேசி பாப்போமா? என்ன விஷயம் வேணாலும் பேசு.
என்ன விஷயம் வந்தாலும் பேசு. கோவிந்தா கோவிந்தா.
டேய்
என்ன தெரியும் என்ன தெரியும் ரெண்டு வாரத்துக்கும் வழி தெரியாம காரியாட்டுக்குள்ள போய் சுத்திட்டு இருந்தீங்க.
ஆமா
என்ன தெரியும் என்ன தெரியும் யாருக்குத்தான் என்ன தெரியும்? ரெண்டு பேத்துக்குமே என்ன தெரியும்?
டேய் டேய், நீயே நீயே யாருன்னு தெரியல, இவன் யாரா முதல்ல?
பேசி பாருங்க எங்க அண்ணன் யாரு? ஏ வேறதாயா எங்க அண்ணன்
மரியாதை.
என்ன மாதிரி? டேய் டேய் இங்க டேய் இங்க வாடா, அறிவட்டவனே முதல்ல.
இவன் அவன்
ஐயா
டேய்
நான்லாம் முத்து திருப்பியே பார்த்தவன்.
ஆ அன்னைக்கு அன்னைக்கு தேவையில்லை சாப்பிட வந்தாரு.
டேய் இங்க வா முதல்ல.
இங்க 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 பாட வந்தாரு.
டேய்
இங்க மகாலிங்க
டேய் என்ன நடக்குது இங்க?
என்ன வேணாலும் நடக்கும்.
என்ன வேணா நடக்குமா?
அது கொடூரமானவங்க.
கொடூரமா? யார் யா நீ முதல்ல? நீர் வர காரணம் குருமையா, செப்புமையா.
நீர் வர காரணம் நீர் நீர் வர காரணம் நீர் கடுப்பு.
நீர் நீர் வர காரணம்னா போர் போட்டா தான் நீர் வரும். அப்புறம் செப்பு மையா சப்பு மையான்னா
இடத்திலே நீர் வர காரணம் குருமையான்னு கேட்டா என்ன?
இடத்துக்கு நீங்க வந்திருக்க, நீர் வர காரணம் என்ன?
செப்புமையா.
என்னையா வந்த?
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிதாவது இனிதாவது எங்கும் காணும் சொன்னாங்களே, பார்த்தீர்களா?
ஆமா
தமிழ் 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 என்றார்களே, தமிழுக்கு அப்படி சொல்றியா?
அமில் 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 என்று வரும்.
தமிழ் என்று சொல்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடான்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருக்காரு.
ஏய் டேய் டேய்,
சொல்லலைங்கிற
பட்டுக்கோட்டை கல்யாணம் சுத்தர சொல்லல, அவர் காரியாட்டி முனியாண்டி பையன் சொன்னாரு.
ஆ சரி நீ சொல்லு, நீ சொல்லு. சரி அடிச்சு வாயை உடைச்சுட்டேன். இங்க வா. யாரு சொன்னாருன்னே உனக்கு முதல்ல தெரியல.
யாருக்கு?
ரெண்டு பேரும் நம்ம வேற என்னமோ ஆள் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன சொல்றீங்க?
ஐயா சொல்ல தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கா? யார் சொல்ல? நீங்க சொல்லுங்க.
யாரு சொன்னது எனக்கு தெரியும்.
அட அட நல்ல கதை.
எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
பேசியா
எங்களுக்கு தெரியாம வந்துடும். நான் நாங்களும் அப்படியே பார்த்தாலே அப்படியே பத்தி தெரியும்.
என்ன சொல்ல வர?
ஏய் ஏய் முதல்ல என்னட்ட பேசுற, அங்கே பேசிட்டு இருக்க. யார் தலைவா? யாரா தலைவர்?
எங்க எங்க தலைவரே வருது, எங்க அண்ணன் தலைவர் தானே, எங்க குடும்பத்துக்கு அவர் தான் தலைவர்.
உங்க அண்ணனா? ஏ உங்க அண்ணனுக்கு ஒரு விவரம் தெரியல, அப்புறம் அண்ணனை தலைவர் சொல்ற.
யாருக்கு எங்க அண்ணனுக்கு விவரம் தெரியல?
ஆமா
ஏன் அவர்லாம் அன்னைக்கு காரியாபட்டியில புக்கு வாங்கி மூணு கிலோ வாங்கி கரைச்சி குடிச்சாரு.
எது?
விவரம் தெரியாதா? என்ன விவரம் தெரியாது?
சரி
என்ன தெரியணும்? பேசி பாப்போமா?
சண்டை போட்டிருக்கீங்களா?
சண்டையும் போடுவான், என்ன வேணாலும் போடுவான்.
ஏய் எங்கேயா சண்டை போட்டிருக்கியா?
யாரு யாரு?
இப்ப சமீபத்துல எங்கேயா சண்டை போட்டிருக்கியா? சொல்லு பாப்பா. இந்த ஊர்ல நான் சண்டை போட்டேன், இத்தனை பேர் அடிக்க வந்தாங்க, நான் சண்டை போட்டேன் சொல்லு பாப்பா.
அன்னைக்கெல்லாம் காரியாவட்டியில எங்க அண்ணனை பத்து பேர் அடிக்க வந்தாங்க.
சரி ஒரு ஆளு பத்து பேர் எப்படி அடிக்க முடியும்?
இவர் ஒரே ஆள்தான்,
சரி எப்படிடா பத்து பேர் அடிக்க முடியும்?
இவர் ஒரே ஆள்தான் கும்புற விட்டுருங்கன்னு சொன்னாரு.
என்ன பண்ணாரு? உன் முகரைய பாரு, காரிக்கிட்டு உன் முகரையில துப்புறதுக்கு கும்புறைய விட்டுருங்கன்னு சொல்றது ஒரு வீரமா? சண்டை போட வேணாமா?
அடாடா போங்க அங்கிட்டு.
சண்டை சந்தை போட்டேன்ல, சந்தை திருமங்கலம் சந்தையில போட்டேன்.
ஆ
சண்டையா?
தம்பி சண்டை ஓட்ட கேட்கல, சண்டை சண்டை.
சண்டை நம்ம
சண்டையிலே பல வகையான சண்டை, கருத்தியல் சண்டை, காவிய சண்டை, புராண சண்டை, இதிகாச சண்டை.
ஆமா ஆமா, பொம்பளையாள் சண்டை நல்லா இருக்கும். காலையில வெள்ளன தண்ணி குடிக்கல அவசாரம் பண்ணிட்டு அவளை இது உனக்கு தெரியும் இந்த ஊர் பிரச்சனை தண்ணி வச்சிருந்தா அப்படின்னு, அதே நல்லா இருக்கு.
என்ன பொம்பளை சண்டையா? உன் வாய்களை பாரு.
பொம்பளை சண்டை தான் இனிமையா இருக்கும் கேட்க.
அந்த சண்டை இல்லைங்க, என்னோட சண்டை எல்லாமே அறிவுத்தன்மையான சண்டையா இருக்கும்.
ஐயா அறிவு தன்மையா இருக்கட்டும்.
சரி வாங்க பேசி பாப்போமா?
பேசுங்க, பேசி பார்ப்போம்.
கவி, உனக்கு எனக்கும் கவி போட்டி.
பேசுவோம்.
நான் ஒரு கவி பேசினா நீ ஒரு கவி பேசணும், சரியா?
பேசத்தானே வந்திருக்கோம், பேசுவோம்.
அப்படி ஒருவேளை என்கிட்ட நீ தோத்து போயிட்டீனா?
எங்க என் வாழ்க்கையில இதுவரை நாங்க தோல்வியே அடைஞ்சது இல்லை.
டேய் டேய் தோத்து போயிடா நீ.
யாரு
இதுவரை இதுவரைக்கும் எங்க அண்ணன் தோத்ததா சரித்திரமே கிடையாது.
தம்பி? ஐயா நெஞ்சு இங்க இருக்கு.
என்ன
தோத்ததா சரித்திரமே கிடையாது.
ஆ
அப்படி தோத்துட்டா சவமுன்னுக்கா காலை தொட்டு கும்பிடுறோம் சாமி.
மாற்றம் இல்லையே?
சும்மா நாங்கெல்லாம் மாற்றோம் மாற்றோம்.
ஆமா,
ஏய் என்னடா காத்தடிச்சா பறத்துறான் போல. இவன் கொடுக்க வைரமா?
யாரு ஆளை பார்த்து அப்படி என்ன அம்புட்டு வயிறான். தம்பி கொஞ்சம் நேரம் இல்லையா?
நேரம் நிக்க முடியாம தான் அப்படி நிக்கிறேன் நினைச்சு நினைச்சு.
சிவாயமன சிந்திப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் மதியே மதியாகம் அல்ல அவதியே மதியாக்கிவிடும். ஆதி பரம்பொருளாகிய சிவபெருமானுக்கு இப்படி ஒரு கவி இருக்கு. நான் பேசுறேன், பேசு.
மானமே அண்ணா மனவன் மனவன் மானா மண் மண்ணா நானே நானும் ஈனமா மானா மின்மணி முன்மணி அண்ணின் மானா மணிமேனி மான் சொல்லியிருக்காங்க.
வாக்குண்டா நலமணமுண்டா மாமல்லா நோக்குண்டா துப்பா திருமேனி தும்பிக்கை தப்பாமல் சார்வார் நமக்கு.
பணம் உண்டா நோக்குண்டா சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது சாரு பா சொல்லியிருக்காங்க.
பேசு பேசு பேசு.
இப்போ பேசுனேன், இப்பதான் பேசுனேன்.
எப்ப பேசணும்?
இப்பதான் இப்பதான் எங்க அண்ணன் பேசினாரு. அதுக்குள்ள என்னங்க எங்க அண்ணன் எவ்வளவு
ஏய்
ஐயா உசுரை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏ கவிய பேசுனது நாயா?
இப்ப நான் தான் பேசுறேன், யாருன்னு பேசுறேன்?
அண்ணே நீங்க ஜெயிச்சிட்டீங்க. நீங்க நல்ல
ஏய் டேய் டேய் நீங்களா சொல்லிக்கிறீங்க?
ஏ உசுர
ஒருவேளை ஒருவேளை அவன் தான் சொல்லியிருப்பானோ? சரி பரவாயில்ல, இப்ப நான் சொல்றேன். வாக்குண்டா நலமுண்டா மாமல்லா நோக்குண்டா துப்பா திருமேனி தும்பிக்கை என்பது தப்பாமல் சார்வார் நமக்கு.
வாக்குண்டா நோக்குண்டா வாக்குண்டா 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 துப்பாக்கி ரெண்டு துப்பாக்கி ரெண்டு துப்பாக்கி நூறு ரூபா
நூறு ரூபாயா? ரெண்டு நூறு ரூபாயா? ஐயா நான் கவியை பேசி முடிச்சுட்டேன்.
நாங்க
தீபாவளிக்கு தீபாவளி வாழ்ந்துட்டு போய் சொல்றியா?
நம்ம அண்ணன் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தோம்ல.
டேய் பேசிட்டியா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயல் கற்கை நன்றே கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயல் கற்கை நன்றே.
பிச்சை கற்கண்டு கணம் கற்கண்டு பணம் கற்கண்டு பணம் கற்கண்டு பணம் கற்கண்டே இருமலுக்கு நல்லது.
என்னது? என்ன இருமலுக்கு நல்லது?
பணம் கற்கண்டு
பணங்கள் கண்டா? ஏ நான் பாடினது வேற கவிப்பா.
ஏங்க அப்புறம் நானும் அதாங்க பாடினேன், நீங்க பாடினா பாடினேன்.
என்ன பண்ண? நான் பண்ண கவி
அம்மா
ஈன்றோ பொழுது பிரதிப கொந்தன் மகனை சான்றோரே கேட்ட தாய்
சான்றோர் என கேட்டதாயின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாரு அப்பொருள் மேய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லியிருக்காங்க.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் வைப்பொருள் காண்பது.
அடே கை விட்டு பரவாயில்ல ஜெயிச்சிட்டீங்க.
ஏய் ஏய் அவன் என்ன பேசுறான்?
ஆமா
நான் தனியா பேசிட்டு இருக்கேன்.
என்ன சாமி இப்படி பேசுறீங்க? எவ்வளவு கவி நீங்க நீங்க பேசவே
எவ்வளவு
அண்ணே நீங்க பேசுங்க.
இல்லையே.
நான் பேசுற கவி?
நீ தான் பேசுற.
டேய் நான் பேசுற கவி திருப்பி சொல்லிட்டு ஏன்டா அப்புறம் ஓடிட்டு இருக்க?
அண்ணே நீங்க பேசுங்க.
நீ நீ ஜெயிக்கிற, நான் தட்டி கொடுத்துக்கிறேன்.
சரி நான் ஜெயிக்கத்தான் நான் வந்து பேசுங்க.
டேய் வெக்கமல்லையாடா உனக்கு?
யாருக்கு?
போய் கெஞ்சிர பேச சொல்லி. ஏன்?
ஏ எங்க அண்ணன் மூத்தால வச்சுக்கிட்டு பேசுனா நாலு பேர் என்னை மதிப்பாளா?
சரி சரி சரி, உங்க அண்ணனை ஒரு கவி பேச சொல்லு.
அண்ணே நீ தான் நீங்க தானே அண்ணே
டேய் உங்க அண்ணன்
பேசுங்க.
பேசுங்க, பேசி பாப்பா. என்ன அப்படியா ஆள உரிக்கப்ப கால்
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தெல்லாம் தலை என்று சொன்னார்களே.
பேசுனல.
சொன்னாப்புல தலை என்ன?
என்ன சொன்ன? கொடுத்தனா குருமி கலங்கி வரும் உனக்கு.
ஏ தீபாவளிக்கு ரெண்டு தலை நூறுரூவான்னு இப்பதான் சொன்னாரு.
டேய் நான் சொன்ன தலை வேறமையா?
ஏ இப்போ படிச்சு
ஐயா நான் சொன்னது என்ன தெரியுமா? செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் செல்வம் செல்வத்தில் செல்வம்.
செல்வத்தில் செல்வம் போடுங்க. கறி கிலோ காலம் நூறுரூவா.
ஏய் டேய், நான் சொல்றது வேற யாராவது திருக்குறள்யா?
கறி எவ்வளோ விலை?
டேய் என்னடா பண்ற?
கறி தொள்ளாயிரம் ரூபா. ஆட வரீங்கப்பா.
சரி மாமா.
நீ நீ தாப்பா இந்த நாடகத்தவே கெடுத்தவர்.
இல்லை இல்லை சொல்கிறாரு.
இந்த நாடகத்தவே கெடுத்து முதல்ல இருந்த கூட்டத்தை பூரா கிளப்பி விட்ட. மூணாச்சுன்னா என்ன போய் கறி போட்டாங்கன்னா எடுத்து வீட்டில் விடு. என்ன புராணம் இருக்குது? புராணம் கட்டு என்னத்தை பண்ண போற? இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்காரு பூரா? அவர் பேசுகிற பூரா புராணம் தான். என்னதான் பண்ணுற நீ? ஆரம்பத்தில் ரெண்டு டான்சர் வெட்டியாவில் பத்தாயிரம் ரூபா கூப்பிட்டு வந்து அவங்கள ஆட விடாமல் கெடுத்த. திருப்பி வள்ளி வந்துச்சு. திருப்பி நாரதர் நல்லா பாடினார். இப்படி ஒரு பாடகராக எங்கேருந்து கூப்பிட்டு வந்திருக்கேன்? அப்படி பாடின வரையும் பாட விட மாட்டேன். நீ நல்லா சோகரியம் இவர் ப பரந்தாமன் கடலை விடுத்த மாதிரி நல்லா படுத்துக்கிட்டு இருந்த கூட்டத்தையும் கிளப்பி விட்டு விட்டு வெட்டியாவில் கதை கொடுக்க போகிறேன். மூன்றரை கிலோ முறையே வந்துடுவார்.
ஏய், இது பேசினாலும் உன்னை விட மாட்டேன். செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை என்று சொன்னாங்க. பேசு.
ஒழுக்க விழுப்பம் தரும் உயிரின்னு ஊம்பப்படும்.
ஏய் ஏய், என்னடா சொன்ன?
ஓம்ப படமே உங்களுக்கு காது அப்படி கேட்டிருக்கு.
என்ன கேட்டுச்சு?
அவர் தெளிவாக பேசுகிறார். தமிழுக்குன்னு பெருமை.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொன்னாரு.
ஒழுக்கம் இது உயிரினும் ஓம்ப படும். ஒழுக்கம் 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 ஒழுக்கம்
என்ன ஒழுக்கம்?
ஒழுக்கம் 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 ஒழுக்கம்.
செல்வங்கள் மொத்தம் பதினாறு.
ஆ
சாமி நம்ம வள்ளியை கூப்பிட்டு கவியை பேசுங்க.
ஆ
நீங்க நாங்க போறோம். ஏப்பா பெட்டிக்காரங்களை வாங்கப்பா. ஏய் எந்திரிச்சு உட்காந்தாலும் பாருப்பா.
சரி.
ஏ எந்திரிச்சு உட்காந்து பாருப்பா. மேடம் இன்னும் போய் படுத்து கிடந்தா விளங்குமாப்பா? அது அங்கிட்டு தலையை நீட்டிக்கிட்டு அப்படி படக்க தலையை வச்சு படுக்காதப்பா. எங்கிட்டு இங்கிட்டு விளக்கு ஏன் கிடக்கா?
ஆமாம், மூளை பாதிக்கு.
மூளை பாதிக்கும்.
ஆமாம், நெசமா தாயா?
ஆனால் முதல்ல நானும் தெரியாம தான் கேட்குறேன் சாமி. சாமி இதுக்கு ஒரு வழியே இல்லையா சாமி?
என்ன?
முன்னாடியெல்லாம் நான் சாராயம் குடிக்கும் போதெல்லாம் சாராயம் குடித்தா தூக்கம் வந்துடும். இப்போ குடிக்கிறவங்க என்னான்னு தெரியல, தூங்கவே மாட்டேன். அப்படியே புலம்பிக்கிட்டே இருந்துட்டாங்க.
ஏய், நீ சாராயம் குடிக்கிறதுக்கு என்னட்ட வந்து கேட்பியா நீ?
உங்களுக்கு தெரியாதா?
ஏங்க ஏங்க நீங்கள்
ஏய்,
இதா என்ன அவ்வளவும்
முக்காலமும் தெரிஞ்சாலும் தெரியாம இருப்பியா?
இதெல்லாம் எப்படியா இதெல்லாம் எப்படியா தெரியும்?
ஏ
என்ன அவ்வளவும் தெரியும்ன்றீங்க? அப்புறம்
அப்படிலாம் கிடையாது. சாராயம் என்னன்னு தெரியாதுங்க எனக்கு.
தெரியாதா?
ஏ சும்மா சொல்லாரியா?
என்ன முந்தான முந்தான ஏ முந்தா நாள் மூணு வாரம் தானே பங்கு ஓட்டு அடிச்சோம்.
ஆ முந்தா நாள்
டேய், அடிச்சு வாயை உடச்சு போயினா. இங்க வா. உனக்கு தெரியுமா?
யாரு?
எனக்கு எதுவுமே தெரியாது சாராயத்தை பத்தி.
ஐயா நான் ரெண்டு கண்ணால் பார்த்தேன், ஒரு பெரிய பாட்டில் வச்சு குடிச்சேன்.
டேய், உன் முகரைய பாரு, முகரை.
அது யார்ட்டையும் சொல்லப்படாதுன்னா நான் யார்ட்டையும் சொல்லலை,
ஆனா அறிவட்டவனே, யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு இப்படிதான் சொல்லுவியா?
யார்ட்டையுமே சொல்லலையா.
உன் முகரைய பாரு, முகரு.
நான் என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
என்ன விஷயமாவா? போட்டின்னா பேசுவோம்னா
ஏழாயிரம் ரூபா சம்பளம்.
ஒரு ரூபா ஒரு ரூபா குறைஞ்சாலும் பொழந்துரு பொழந்துருக்காங்க.
அவருக்கு ஆயிரத்தி நூறு,
எனக்கு ஆயிரத்தி நூறுரூவா. ஆளு தக்கன சம்பளம் தரல.
ஏய்,
எனக்கு வந்து பதிமூணு. சாமி இப்போ என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
அதே
அஞ்சரை மணி கட்டுப்படா பண்ணிருப்பேன். நீங்கள் என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
நம்ம நோக்கத்தை விட்டணும்ப்பா.
டேய்
நாங்க இந்த இடத்துல என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன பண்றீங்க?
எங்க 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 பேர் என்னது? பேரை சொல்றா.
இவர் பேர் maruthamani, என் பேர் karthikraja.
ஏய், இடத்துக்கு பேர் என்ன?
உன் முகரைய பாரு, முகரைய. பேர் என்னன்னு சொல்லு.
இடத்துக்கு பேரு நாலாம் மேடை
நாடக மேடை தெரியுது, சிமெண்ட் மேடை தெரியும்.
வேலிமலை சாரல். எங்க அண்ணன் உங்க பேர் என்ன?
என் பேர் தெரியாது.
சரி,
என் பேர் கிள்ளி வளவே.
என் பேரு குள்ளி வளவே.
ஏண்டா புள்ளி விளவன்னு ஒரு பேராடா?
நான் சரியா சொன்னேன்ல சாமி?
வேற சரியா சொன்ன. கிள்ளி விளவங்கிறது சரியான பேர். நீ உன் பேர் என்ன?
குள்ளி வளவே.
டேய் அப்படி ஒருத்தன் இல்லடா.
எங்க இருந்தாரு நீங்க அன்னைக்குன்னு ஊருக்கு போயிட்டிய.
சரிங்க வாங்க, நல்லா பேசுறீங்க. என்கிட்ட தோத்து போயினா காலில் விழுந்து சொன்னீங்க.
அம்மா
காலில் விழுந்தீங்கன்னா நான் அடுத்த ஆளை கூட்டுருவேன்.
யாரு?
நீங்க தான்
நாங்கள் தோத்தா கும்பிட்டு விடுவோம்னு சொன்னோம், அது உண்மைதான்.
ஆ
என்ன சொன்னாரு?
நம்ம ஆ இருங்க இருங்க, தோத்தா கும்பிட்டு விடுவோம்னு சொன்னா
தோத்துட்டோம்ல, காலத்தொட்டு கும்பிடணும்.
தோத்தா கும்பிட்டுல நீ தானே சொன்ன.
கும்பிட்டுறோம் சொன்னா சொன்னா இன்னைக்கு கும்பிடுறோம்னு சொன்னோமா?
சொன்னியா இல்லையா? சொல்லியா விடு.
ஏன் இல்லை, அதெல்லாம் பேசுனா பேசுன பேசுபடி இருக்கணும்.
ஆ அப்படி ஒழுங்கா பேசியா பெரிய மனுஷ தன்மையா?
அதை நாளைக்கு ஊர் பக்கத்து ஊர் அசிங்கமாக நினைப்பாங்க.
அப்படி சொல்லு.
அவர் சாமி நம்மளை வந்து குறையா நினைச்சிடக்கூடாது. நாங்கள் தோத்துட்டோம், காலத்தொட்டு கும்பிடணும், அவ்வளோதானே
ஆமா ஆமா ஆமா, தொட்டு கும்பிடு. வா
சாமி? நாங்கள் காலத்தொட்டு கும்பிட்றதுக்கு போய் தகட்ட போடுவோமா? அதுலேயும் சாமி நாரத மகாமுனி வந்திருக்கிறது.
ஆமா மகா
தொட்டு, ஏய் தொட்டு கும்பிடியா.
இருங்க சாமி. ஆண்டவா, நாங்கள் சாமியோட போட்டி ஓட்டதுக்கு தோத்துட்டோம்.
ஆண்டவா
டேய் டேய் டேய், ஏன் காலை தொட்டு கும்பிடாம உன் காலை தொட்டு கும்பிடுற?
நாங்கள் அப்படி சொன்னோமா?
என்ன சொன்னம்மா?
உங்கள் காலத்தொட்டு கும்பிட்றோம்னு சொன்னோமா?
அப்புறம் என்ன சொன்ன?
காலத்தொட்டு கும்பிட்றோம்தான், உங்கள் காலத்தொட்டு கும்பிட்றோம்னு சொல்லலை.
சண்டாளப்பா வீடு விவரமா இருக்கியடா ரெண்டு பேரும், ரொம்ப விவரமா இருக்கிய.
அம்மா எவரா இருக்க வேணாலும்
சந்தோஷம், மகிழ்ச்சி ஐயா, வாழ்த்துக்கள்.
ஆளோளம் தோண்டி வரியா?
அடுத்த கவலை. ஆமா.
உள்ள ரெண்டு பேரும், ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
அழைச்சிருவாங்க.
ஆ?